கடந்த காலங்களில் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கும் திட்டத்தில் பல்வேறு குறைபாடுகள் காணப்பட்டதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக போலியான தகவல்களை வழங்கி தகுதியற்ற நபர்களும் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக் கொண்டுள்ளமையும் கண்டுபிடிக்கப்பட்டது. அவ்வாறு போலியான தகவல்களை வழங்கி அஸ்வெசும கொடுப்பனவு பெற்றுக் கொண்டவர்கள் தொடர்பில் அரசாங்கம் மேற்கொண்ட நடவடிக்கை தொடர்பில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் நலன்புரி நன்மைகள் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக போலியான தகவல்களை வழங்கியவர்கள் தொடர்பில் இதுவரை உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது தெரியவந்தது. இந்நிலையில் நியாயமான காரணங்கள் இன்றி அஸ்வெசும கொடுப்பனவுகள் கிடைக்கப்பெறாத நபர்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்வதற்காக அரசாங்கத்தால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. உதவித்தொகை வழங்கும் நடவடிக்கையின் போது பாதிக்கப்பட்ட நபர்களை கண்டறிந்து முறையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு பத்து பேர் கொண்ட குறித்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாத நிதி அமைச்சின் தகவல்களின் அடிப்படையில் சுமார் பத்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பயனாளிகள் போலியான தகவல்களை வழங்கி அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக் கொண்டமை உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கெதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமென கூறப்பட்ட போதும் இதுவரை உரிய நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவோ அல்லது பணத்தை மீள அறவிடவோ நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை நலன்புரி நன்மைகள் சபையின் தரவுகள் உறுதிப்படுத்துகின்றன. அஸ்வெசும முதல் கட்டத்துக்காக விண்ணப்பித்த முப்பத்தேழு புள்ளி நான்கு லட்சம் விண்ணப்பதாரர்களில் பதினேழு புள்ளி ஒன்பது லட்சம் பயனாளிகள் அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு தெரிவு செய்யப்பட்டனர். அஸ்வெசும முதல் கட்டத்துக்காக விண்ணப்பித்த நபர்களுக்கு மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை சமர்ப்பிப்பதற்கு மீண்டும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இதனடிப்படையில் கிடைக்கப்பெற்ற பத்து புள்ளி ஒன்று லட்சம் மேன்முறையீடுகள் மற்றும் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் ஆட்சேபனைகள் பரிசீலிக்கப்பட்ட பின்னர் சுமார் பத்தாயிரத்து அறுநூற்று முப்பது பேர் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியற்றவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதன்போது தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பலரும் குறைந்தது மூன்று மாதங்களுக்கான கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருந்தமை அவதானிக்கப்பட்டிருந்தது. அஸ்வெசும கொடுப்பனவுகளுக்காக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு எழுபத்தெட்டு பில்லியன் ரூபாவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்று எண்பத்தி மூன்று புள்ளி மூன்று பில்லியன் ரூபாவும் அரசாங்கத்தால் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அரசாங்கம் அக்கொடுப்பனவுகளை திரும்பப் பெறுவதற்கான அறிவிப்பை வெளியிடாமையால் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை.
இதன்போதே பலர் போலியான தகவல்களை வழங்கி அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. அவ்வாறு போலியான தகவல்களை வழங்கி அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டவர்கள் தொடர்பிலான தகவல்கள் நலன்புரி நன்மைகள் சபையிடம் இல்லை எனவும் அவற்றை பிரதேச செயலகங்களிடமிருந்து தற்போது திரட்டி வருவதாகவும் தெரிவித்து தகவல் கோரிக்கைக்கு முழுமையான தகவலை வழங்குவதற்கு நலன்புரி நன்மைகள் சபை தவறியுள்ளது. தமக்கு கிடைத்துள்ள தகவல்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளாது அவை தொடர்பான தரவுகளை வழங்க முடியாதெனவும் அவ்வாறு போலியான தகவல்களை வழங்கி கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டவர்களிடமிருந்து அவற்றை மீளப் பெறுவதற்கான வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக அத்தகைய கொடுப்பனவுகளை இடைநிறுத்துவதற்கும் அதன் பின்னர் அவை தொடர்பில் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டுமெனவும் குறிப்பிட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபையின் இவ்வாறான தகவலின் மூலம் போலியான தகவலை வழங்கி அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக் கொண்டவர்கள் மீதும் அவற்றை மீளப் பெற்றுக் கொள்வதற்கும் எதுவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. நலன்புரி நன்மைகள் சபையின் இவ்வாறான தாமதத்தினால் தகைமையுடைய பல விண்ணப்பதாரிகள் கொடுப்பனவுகளை பெற்றுக் கொள்வதற்கு தகுதி பெறவில்லை. இதன் மூலம் அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு முறைமை முறையாக செயற்படுத்தப்படவில்லை என்ற முடிவுக்கே வரவேண்டியுள்ளது.